டேய், என் பொண்டாட்டி 25,000 ரூபாய் புடவை பொறி வந்துச்சால நாசம் பண்ணிட்ட புடவைய, அது என்ன பதில் சொல்ல போற இப்போ?
ஓ, நானா வந்து நீ பாட்டுன்னு கத்திக்கிற என்ன இந்த கடையில என்ன பார்க்க போறானா? ஏன்னா அப்படி கத்துற? நானா என்னடா ஆச்சுன்றீங்க? நீங்க வீட்டுல எதனா பண்ணிருப்பீங்க, என் வீட்டுல அவ சான்ஸே கிடையாதுண்ணா.
யோ, அது என் பொண்டாட்டிக்கு முதல் திருமண நாளுக்கு வாங்கி கொடுத்த புடவையா, சென்டிமெண்டா வச்சிருந்தியா, நாசம் பண்ணிட்டியா?
எங்க வீட்டுல அவருக்கு சான்ஸே கிடையாதுண்ணா. நீங்க எதனா வீட்டுல எதனா பண்ணிருப்பீங்க. எதனா ஒண்ணா இங்க வந்து என்கிட்ட கத்தினுக்கிறீங்க. அயன் பண்ணி கொடுத்தேன் தப்பா? இதுல நெருப்பு பறத்து இதுனா பழைய மாதிரியா வச்சுக்கிறோம் நாங்க. கேஸ்ல ஓடிட்டு இருக்குண்ணா இது.
என்ன முதல்ல நெருப்பு தான் வச்சிருந்த, என்ன கேஸ்ன்ற புழுவுறியா?
தலைவா, நீ நினைக்கிற மாதிரிலாம் என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. ஏதோ ஒரு இதை வச்சு நீங்க வந்து பிரச்சனை பண்ண நினைக்காத.
யோ, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எதனா ஒண்ணு பண்ணு நீ எனக்கு.
என் மேல ஃபால்ட் கிடையாதுன்னு நான் சொல்லிட்டேன். நீ ஏதோ கட்டிங் போட வந்து நல்லா தெரியுது, நீ கிளம்பு.
நீ வேலைக்கு வர மாதிரி தெரியல, நான் போய் ஆளை கூட்டிட்டு வரேன்.